இந்த அணைவு சேர்மங்களுக்கு காந்த திருப்புத்திறன் எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் காந்த திருப்புத்திறனுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா மியூ ஈக்குவல் டு காந்த திருப்புத்திறனுக்கான குறியீடு mu equal to square root of n into n plus one Bohr magneton Bohr magnetron அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இந்த ஃபார்முலாவே டேரக்டா கொஸ்டினை கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஒரு காம்ப்ளெக்ஸ் கொடுத்துட்டாங்க, ஒரு அணைவு சேர்மம் கொடுத்துட்டாங்க. இந்த அணைவு சேர்மத்தில் கூடிய இந்த மைய உலோக அயனுடைய காந்த திருப்புத்திறன் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? ஃபர்ஸ்ட் மைய உலோக அயனி யாருன்னு பார்க்கணும். அயான் அவங்களுடைய அவங்களுடைய எலக்ட்ரான் அமைப்பு என்ன நம்ம பார்த்துக்கிறோம், three d six four s two. ஏற்கனவே நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்துக்கிறோம், three d six four s two. அடுத்தது இந்த அணைவு சேர்மத்துல அயான் என்ன பார்க்குறாங்க, ஆக்சிஜனேற்றம் என்ன என்னது, இங்க ஆறு சைனைடுக்கு ஆறு மைனஸ். அப்ப இங்க மூணு பிளஸ் வந்தாதான் மூணு மைனஸ் எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும். ஓகேவா? அப்ப இங்க த்ரீ பிளஸ் த்ரீ பிளஸ் என்ன அர்த்தம், இங்க ரெண்டு எலக்ட்ரான் ஃபோர் எஸ்ல இருந்து ரெண்டு எலக்ட்ரான் போயிடும், எஸ் த்ரீ டி சிக்ஸ்ல இருந்து ஒரு எலக்ட்ரான் போயிடுச்சுன்னா இங்க ஃபைவ் வந்துடும். அப்போ ஃபோர் எஸ் ஜீரோ ஆயிடும், ஃபைவ் டி ஃபைவ் ஆயிடும். சரி, த்ரீ டி ஃபைவ் ஆயிடும். அப்போ அந்த அயான் த்ரீ பிளஸ் அப்படிங்கிறவங்க த்ரீ டி ஃபைவ் ஆகும், ஃபோர் எஸ் ஜீரோ ஆக்குறாங்க. அப்போ டி ஃபைவ் சிஸ்டம்னா இந்த டி ஆர்பிட்டால அஞ்சு எலக்ட்ரான் இருக்குது. ஓகேவா? அஞ்சு எலக்ட்ரான் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அஞ்சு சிங்கிள் எலக்ட்ரான் இருக்கிறாங்க தானே. அப்ப என்ன பண்ணுவோம்னா இந்த ஃபார்ம்ல நம்ம அப்ளை பண்ண போறோம். அப்ப mu equal to square root of அஞ்சு சிங்கிள் எலக்ட்ரான் இருக்குதா, அஞ்சு தனித்த எலக்ட்ரான் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், சரி இந்த அஞ்சு தனித்த எலக்ட்ரான் நம்ம அப்படியே எடுத்துக்கணும் எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா இந்த சைனைடு அப்படிங்கிறவங்க என்னது வலிமையான ஈனி. அப்ப என்ன பண்ணுவாங்க, தனித்த எலக்ட்ரானா ஃபேர் பண்ணுவாங்க. இந்த எலக்ட்ரான் எடுத்து இங்க போடலாமா, ஃபேர் ஆயிடும். இந்த எலக்ட்ரான் எடுத்து இங்க போட்டீங்கன்னா ஃபேர் ஆயிடும். இப்ப பாத்தீங்கன்னா தனித்த எலக்ட்ரான் எத்தனை இருக்குது, ஒண்ணுதான் இருக்குது. தனித்த எலக்ட்ரான் ஒண்ணுதான் இருக்குது. ஈனி நம்ம பார்க்கணும். ஓகேவா? அப்ப தனித்த எலக்ட்ரான் ஒண்ணு. அப்ப என்னங்கிறது இந்த ஃபார்முலால என்னங்கிறது என்னன்னா தனித்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. அப்ப என்னோட வேல்யூ இங்க என்ன வந்துடும் ஒன்னு, இங்கே என்ன வந்துடும் ஒன்னு, ஒன் பிளஸ் டூ. அப்ப square root of one into three வந்துடும். அப்ப ரூட் த்ரீ. அப்ப mu equal to three. Mu equal to root த்ரீயோட வேல்யூ தான் one point three one point seven three two நம்ம சொல்றோம். அப்போ இந்த காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற இந்த மைய உலோக அயனுடைய காந்த திருப்பத்திறன் one point seven three two B M அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம், பி எம். அடுத்து ரெண்டாவது காம்ப்ளெக்ஸ் பாருங்க, எக்ஸாம்பிள் டூல பாருங்க. கோபால்ட் அப்படிங்கிறவங்க three d seven four s two. இங்க கோபால்ட் என்னவா இருக்கிறாங்க, த்ரீ பிளஸ்ஸா இருக்கிறாங்க. அப்ப த்ரீ பிளஸ் அப்படின்னா என்ன வந்துடும், இங்க இருந்து ரெண்டு எலக்ட்ரான் போயிடும், இங்க இருந்து ஒரு எலக்ட்ரான் போயிடுச்சுன்னா த்ரீ டி சிக்ஸ் வந்துடும். அப்ப டி சிக்ஸ் அப்படின்னா இங்க ஆறு எலக்ட்ரான் இருக்குதா, one two three four five six. அடுத்தது இந்த ஃப்ளூரின்ங்கிறவங்க வலிமை குறைந்த ஈனி, எலக்ட்ரான் இந்த மாதிரி ஃபேர் பண்ண மாட்டாங்க. அப்ப நம்ம டேட்டா எடுத்துக்கலாம். எத்தனை சிங்கிள் எலக்ட்ரான் பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலு சிங்கிள் எலக்ட்ரான் அந்த ஃபார்முலா அப்ளை பண்றப்ப என்ன வந்துடும், மியூ ஈக்குவல் டு நாலு இன்ட்டு நாலு பிளஸ் ஒன்னு, சரி நாலு பிளஸ் ரெண்டு. ஓகேவா? அப்போ நாலு இன்ட்டு ஆறு, அப்போ எவ்வளோ வந்துடும், இருபத்தி நாலு வந்துடும்.
அப்ப நாலு எலக்ட்ரான் வந்தாங்கன்னா ரூட் டுவெண்ட்டி ஃபோரோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலு சிங்கிள் எலக்ட்ரான் வந்தாங்கன்னா நமக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் நைன் கிடைக்கும். அப்படி இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப எப்படின்னா நீங்க கண்டுபிடிக்கிறப்போ வரக்கூடிய தனித்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ஒன்று வந்துச்சுன்னா அதோடைய value one point seven three two வரும். அதை நம்ம டேட்டா ஞாபகம் வச்சுக்கணும், மெமரி பண்ணிருக்கணும். அதுவே நம்ம கண்டுபிடிக்கிறப்ப தனித்த எலக்ட்ரான் ரெண்டு வந்தாங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் த்ரீ, தனித்த எலக்ட்ரான் மூணு வந்தாங்கன்னா த்ரீ பாயிண்ட் எயிட் செவன் வரும். தனித்த எலக்ட்ரானோட எண்ணிக்கை நாலு வந்தாங்க அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் நைன் வரும். தனித்த எலக்ட்ரானோட எண்ணிக்கை அஞ்சு வந்தாங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் நைன் வரும், ஃபைவ் பாயிண்ட் நைன் ஒன். இங்கே ஒன் பாயிண்ட் செவன் வருது பாருங்க, இங்கே டூ பாயிண்ட் எயிட், இங்கே த்ரீ பாயிண்ட் எயிட், இங்கே four point eight, five point nine. Sir தனித்த எலக்ட்ரான் வந்து ஆறு வந்தால் என்னங்க சார் வரும் அப்படின்னா ஆறு எலக்ட்ரான் வராது. ஏன் அப்படின்னா மொத்தமாகவே நம்மகிட்ட டி ஆர்பிட்டால் அப்படிங்கிறது அஞ்சு பாக்ஸ் தான் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஆறாவது எலக்ட்ரான் போட்டிங்கன்னா தனித்த எலக்ட்ரான் நாலு தான் வரும். இங்கே அதனால தான் தனித்த எலக்ட்ரான் அஞ்சுக்கு மட்டும் நம்ம பார்க்கணும். ஓகேவா? இப்படிதான் நம்ம காந்த திருப்புத்திறன் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? காந்த தன்மையும் கேட்கலாம், பாராவா டயாவான்னு காந்த திருப்புத்திறனும் கேட்கலாம். அடுத்தது பாருங்க, டிடி பரிமாற்றம். அதாவது ஒரு அணைவு சேர்மம் நிறமுடையதா நிறமற்றதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்னா டிடி பரிமாற்றம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ டிடி பரிமாற்றம்னா எதுவுமே இல்லை, ஈஸி தான் பாருங்க. எடுத்துக்காட்டா hexa aqua titanium three chlor titanium three அப்படிங்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ் நான் எடுத்துட்டேன். இங்க டைட்டானியம் அப்படிங்கிறவங்க யாரு? மைய உலோக அயனி. அவங்களுடைய அணு எண் எத்தனை? இருபத்தி ரெண்டு. அவங்களுடைய எலக்ட்ரான் அமைப்பு three d two four s two. இங்க டைட்டானியம் என்னவாக்குறாங்க? த்ரீ பிளஸ் ஆக்குறாங்க. அப்ப இங்கிருந்து ரெண்டு எலக்ட்ரானும் இங்கிருந்து ஒரு எலக்ட்ரானும் போயிடுச்சுன்னா இங்க ஜீரோ த்ரீ டி ஒன் வந்துடும். அப்ப டி ஒன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதோடைய டி ஆர்பிட்டால்ல அஞ்சு பாக்ஸ் இருக்கும், அதுல ஒரு எலக்ட்ரான் இருக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த ஃபர்ஸ்ட் மூணு பாக்ஸ் தான் யாரு? D two G. இந்த லாஸ்ட் ரெண்டு பாக்ஸ் யாரு? இஜி நம்ம சொல்லுவோம். அப்ப ஆற்றல் மட்ட வரைபடம் போட போறோம். அப்ப இங்க என்ன வந்துருவாங்க? டி டூ ஜி கீழே நான் எடுத்துட்டேன். அந்த மூணு பாக்ஸ் நான் ஃபர்ஸ்ட் கீழே எடுத்துட்டேன், இந்த ரெண்டு பாக்ஸ் நான் மேல எடுத்துட்டேன். ஏன்னா அணைவெண் ஆறு, அணைவெண் ஆறு தான் டி டூ ஜி கீழே வரும், இஜி மேல வரும். கரெக்டா? அணைவெண் நாலு வந்தாங்கன்னா இஜி கீழே வந்து டி டூ ஜி மேல போயிடும். இப்ப நம்மகிட்ட எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? டில ஒரே ஒரு எலக்ட்ரான் தான் இருக்குது. இப்ப நம்ம வந்து ஒரு எனர்ஜி கொடுத்தோம் அப்படின்னா, ஒரு ஆற்றலை வெளியிலிருந்து கொடுத்தோம் அப்படின்னா இந்த எலக்ட்ரான் எங்க போகும்? இங்க இருந்து மேல போகும். குறைந்த ஆற்றல் மட்ட நிலையிலிருந்து உயர்ந்த ஆற்றல் மட்ட நிலைக்கு போயிடும். அப்போ ஒரு டி ஆர்பிட்டால், இப்ப இதுதான் ஒரு டி ஆர்பிட்டால், இது இன்னொரு டி ஆர்பிட்டால் நம்ம எடுத்தோம்னா ரெண்டா பிளந்துருச்சு தானே. ஒரு டி ஆர்பிட்டால் இருந்து எலக்ட்ரான் எனர்ஜியை கொடுக்குறப்போ, ஆற்றலை கொடுக்குறப்போ அந்த எலக்ட்ரான் இன்னொரு ஆர்பிட்டாலுக்கு போதா, அதாவது உயர் ஆற்றல் மட்டத்துக்கு போறாங்க. ஒரு டி ஆர்பிட்டால் இருந்து இன்னொரு டி ஆர்பிட்டாலுக்கு போறாங்க. இதுதான் நம்ம டிடி பரிமாற்றம் சொல்றோம். இப்ப இங்க இருந்து இங்க போன அந்த எலக்ட்ரான் திரும்ப இங்க வரணும் அப்படின்னா தான் வாங்கிக்கிட்ட அந்த ஆற்றலை வெளியிடுவாங்க. ஓகேவா? ஒரு குறிப்பிட்ட கலர்ல வெளியிடுவாங்க. அதனாலதான் அந்த அந்த அணைவு சேர்மம் கலரா இருக்கிறாங்க. அப்போ எல்லா அணைவு சேர்மமுமே இந்த மாதிரி எலக்ட்ரானா வந்து டிடி பரிமாற்றம் நடக்குமா? எல்லா அணைவு சேர்மமே நிறமுடையதா இருக்குமானா நிறமுடையதா இருக்காது. அப்ப யாரு மட்டும்தான் இருப்பாங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு அணைவு சேர்மத்தை கொடுக்குறப்போ அதுல இருக்கக்கூடிய மைய உலோக அயனியுடைய எலக்ட்ரான், அதோட டி எலக்ட்ரான் டி ஒன்னு, டி டி டூ, டி ரெண்டு, டி மூணு, D three, D five, D five, D six, D seven, D eight, D nine இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? நிறமுடையதா இருப்பாங்க. அப்படி இல்லாம டி ஜீரோவாவோ அல்லது டி டென்னா வந்தாங்கன்னா, நம்மளுடைய அந்த மைய உலோக அயனிக்கு நம்ம எலக்ட்ரான் அமைப்பு எடுத்துட்டு அவங்களுடைய ஆக்சிஜனேட்டர் என்ன வச்சு என்ன சிஸ்டம் கண்டுபிடிக்கிறோம். அதாவது டில எத்தனை எலக்ட்ரான் வருது நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்படி கண்டுபிடிக்கிறப்ப டி ஒன்னு, D two, D three, D four, D five, D six, D seven, D eight, D nine வந்தாங்க அப்படின்னா அவங்க நிறமுடைய சேர்மமா இருப்பாங்க. ஏன் நிறமுடைய சேர்மமா இருக்கிறாங்கன்னா அங்க டிடி பரிமாற்றம் நடக்கும். அதுவே டி ஜீரோவா இருந்தாங்கன்னா எக்ஸாம்பிளா பாருங்களேன், டி ஜீரோனா இங்க எலக்ட்ரான் இருக்காது, இங்க எலக்ட்ரான் இருக்காது. எலக்ட்ரானே இல்லாம எப்படி டிடி பரிமாற்றம் நடக்கும்? நடக்காது. சப்போஸ் டி டென்னா இருந்துச்சுன்னா இங்க ரெண்டு, இங்க ரெண்டு, இங்க ரெண்டு, ஆறு, இங்க ரெண்டு எட்டு, இங்க ரெண்டு பத்து. இப்ப நீங்க எனர்ஜியை கொடுத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு எலக்ட்ரான் இங்க போகும், எங்க போய் சேரும்? ஏற்கனவே ஒரு ஆர்பிட்டால ரெண்டு எலக்ட்ரான் நம்மளால ஃபில் பண்ண முடியும். அப்ப இங்க பரிமாற்றம் நடக்காது. அப்ப டி ஜீரோலையும் டி டென்னா இருந்தாங்கன்னா அங்க பரிமாற்றம் நடக்காது. அப்ப அவங்க நிறமற்ற சேர்மமா இருந்திருப்பாங்க. அந்த அணைவு சேர்மம் நிறமற்றதா இருந்திருக்கும். என்ன நமக்கு கொஸ்டின் கேக்குறாங்கன்னா கீழ்கண்ட அணைவு சேர்மம் நிறமுடையதா நிறமற்றதா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களே நிறமுடையதுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த அணைவு சேர்மம் நிறமுடையது ஏன், எதனால நிறமுடையது? அதுல டிடி பரிமாற்றம் நடக்குதுன்னு அர்த்தம். டிடி பரிமாற்றம் தான் காரணம். ஒரு அணைவு சேர்மம் நிறமுடையதாக்கிறதுக்கு யார் காரணம்? டிடி பரிமாற்றம் தான் காரணம். இப்ப எக்ஸாம்பிளா இந்த அணைவு சேர்மம் நிறமுடையதா இல்லைன்னு கேட்கறான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் பாக்குறோம். அப்போ இங்க பாருங்க, மைய உலோக அயனி யாரு? இரும்பு. Three D six four S two. இந்த எலக்ட்ரான் அமைப்பு நமக்கு பத்து எழுதி போட்டோம் இல்லையா, அதை நம்ம ஞாபகமா வச்சிருக்கணும். அப்ப இங்க அயான் என்னவாக்குறாங்க பாருங்க, இங்க சிக்ஸ் மைனஸ், இங்க ஃபோர் பிளஸ், அப்ப இங்க பிளஸ் டூ வந்திருக்கும். பிளஸ் டூனா இங்க இருந்து ரெண்டு எலக்ட்ரான் போயிடும், இங்க இருந்து ஒரு எலக்ட்ரான் கூட போகாது, ஏன்னா ரெண்டு எலக்ட்ரான் தான் போகுது. ஓகேவா, டூ பிளஸ் தான். அப்ப த்ரீ டி சிக்ஸ் அப்படியே வந்திருக்கும். டி சிக்ஸ்னா வந்துருச்சு, இதுல வந்துருவாங்க. ஓகேவா, டி சிக்ஸ் வந்துட்டாவே கண்டிப்பா நிறமுடையதா இருந்திருப்பாங்க. அப்ப இந்த அணைவு சேர்மம் வந்து நிறமுடைய அணைவு சேர்மமா இருந்திருப்பாங்க. இதுதான் நம்ம அந்த டிடி பரிமாற்றம் சொல்றோம், ஒரு அணைவு சேர்மம் நிறமுடையதுக்கான காரணம்னு சொல்றோம். அடுத்ததா பாக்குறது நம்ம லாஸ்ட் டாபிக், இந்த யூனிட்ல பார்க்கக்கூடிய லாஸ்ட் டாபிக்கா அணைவு சேர்மங்களின் பயன்கள். எங்கெங்கெல்லாம் பயன்படுறாங்க அப்படின்னா காப்பர் டூ அப்படின்னு வரக்கூடிய இந்த அணைவு சேர்மங்கள் அச்சு மை தயாரிக்க பயன்படுகிறது. அச்சு மையிலே நீலம், ஓகே, ப்ளூ கலர்ல அச்சு மை தயாரிக்கிறதுக்கு பிரிண்டிங் இங்கு சொல்லுவாங்க, இதுல யூஸ் ஆறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த நிக்கல் வரக்கூடிய இந்த அணைவு சேர்மம் நிக்கல் டெட்ரா கார்போனைல் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் அது மாண்டு முறையில நிக்கலை வந்து நம்ம தூய்மையாக்குறதுக்கு இந்த முறை தான் பயன்படுத்துவாங்க, இந்த அணைவு சேர்மத்தை தான் பயன்படுத்துவாங்க. நிக்கலை தூய்மையாக்குறப்ப இந்த அணைவு சேர்மம் தான் உருவாகும். அப்ப இந்த மாண்டு முறையில நிக்கலை தூய்மையாக்க இந்த அணைவு சேர்மம் பயன்படுது. இந்த முறை மூலமா நிக்கலை நம்ம தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தூய்மையான நிக்கலை நம்ம வந்து பிரிச்சு எடுக்கிறோம். அடுத்தது பாருங்க, இடிடிஏ அப்படிங்கிறது ஒரு ஒருங்கிணைப்பு ஈனின்னு நம்ம சொன்னோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பாக்குறப்ப ஈனி வகைகள்ல பார்த்தோம். இடிடிஏங்கிறது அறுமுக ஈனி, ஆறு வகையான ஆறு ஜோடி எலக்ட்ரானை கொடுப்பாங்க, ஆறு வகையில ஆறு ஜோடி எலக்ட்ரானை கொடுப்பாங்க. இதை நம்ம ஒருங்கிணைப்பு ஈனினா அறுமுக ஈனின்னு சொல்லுவோம். இல்ல பல்லின சரி பல்லின ஈனிகள் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். இந்த இடிடிஏங்கிறது ethylene diamine tetra acetate ion அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த இடிடிஏங்கிறது லேந்தனைடுகளை பிரித்தெடுக்க பயன்படுகிறது. லேந்தனைடுங்கிறது யாரு? எஃப்தொகுதி துணிமங்கள்ல வரக்கூடிய ஒரு வரிசை, ஃபோர் எஃப் வரிசை. ஓகேவா, அந்த லேந்தனைடுகளை தனியா பிரிச்செடுக்கிறதுக்கு பயன்படுறாங்க யாருன்னா இடிடிஏ அப்படிங்கிற இந்த லிகாண்ட் ஈனி. அடுத்து பாருங்க, சைனைடு வரக்கூடிய அணைவுகள், ஒரு ஒரு அணைவு சேர்மத்துல சைனைடுங்கிறவங்க ஈனியா வந்தாங்கன்னா அந்த சைனைடு அணைவு சேர்மங்கள் சில்வரையும் கோல்டையும் தனியா பிரிச்சு எடுக்கிறதுக்கு பயன்படுறாங்க. சில்வர் ஏஜி, சில்வர் ஏயுங்கிறது கோல்டு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சில்வர் கூட ஒரு சைனைடு காம்ப்ளெக்ஸையோ கோல்டு கூட ஒரு சைனைடு காம்ப்ளெக்ஸையோ உருவாக்கிடுவாங்க. ஒரு அணைவு சேர்மத்தை உருவாக்கி அதுக்கப்புறமா அதுல இருந்து நம்ம சைனைடை வெளியேற்றிட்டா நமக்கு கோல்டு தனியாகவும் சில்வர் தனியாகவும் நமக்கு கிடைச்சிரும். அப்போ சைனைடு அணைவுகள், கோல்டு, சில்வர் அதை நம்ம பிரிச்செடுக்கிறதுக்கு பயன்படுறாங்க. அடுத்து பாருங்க, இந்த டிஎம்ஜிங்கிறது ஒரு ஈனி தான். டிஎம்ஜி அப்படிங்கிறது ஒரு ஈனி தான். அதுதான் நம்ம டைமெத்தில் கிளை ஆக்சைம் சொல்லுவோம். டைமெத்தில் கிளை ஆக்சைம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். C H three single bond C H single bond N O H. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா C C H three single bond N bond O H, இங்க வந்து டபுள் பாண்ட் வந்துடும். இதுதான் நம்ம டைமெத்தில் கிளை ஆக்சைம். இதை நம்ம ஆக்சைம் சொல்லுவோம். ரெண்டு மெத்தில் இருக்கிறதுனால டைமெத்தில் கிளை ஆக்சைம் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் சேர்ந்தா டிஎம்ஜி, டைமெத்தில் கிளை ஆக்சைம் சொல்லுவோம். இவங்க வந்து ஒரு ஈனி. இந்த ஈனி வந்து பாத்தீங்கன்னா நிக்கல் அயனியை வந்து மதிப்பிடுறதுக்கு, எஸ்டிமேஷன் பண்றதுக்கு. ஓகேவா? நிக்கல் அயானை மட்டும் நம்ம தனியாக தான் நம்ம நேர்மீன் அயனி, நிக்கல் நேர்மீன் அயனியை வந்து மதிப்பிடுறதுக்கு இந்த நிக்கல் டிஎம்ஜி வந்து பயன்படும். அடுத்து பாருங்க, சிஸ் பிளாட்டின், பிளாட்டினம் வரக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸ். ஓகேவா? அதுல சிஸ்ஸா இருக்கணும். பிளாட்டினம் வரக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து சிஸ்ஸா இருந்திருக்கணும். இந்த பிளாட்டினம் வரக்கூடிய காம்ப்ளெக்ஸ் எதுக்கு பயன்படுறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா புற்றுநோய் சிகிச்சையில பயன்படுறாங்க. ஓகேவா? மெடிசன்ல புற்றுநோய் சிகிச்சையில ரொம்ப ரொம்ப முக்கியமான என்சிஆர்டி கொஸ்டின் வந்து கேட்கறாங்க. ஓகேவா? சிஸ் பிளாட்டின் வந்து புற்றுநோய் சிகிச்சையில பயன்படும். புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் அணைவு சேர்மம் எது? பிளாட்டினம் வரக்கூடிய சிஸ் காம்ப்ளெக்ஸ். பிளாட்டினம் வரக்கூடிய காம்ப்ளெக்ஸ் தான் அதுல சிஸ் அப்படிங்கிற மாற்றத்தை கொண்ட அணைவு சேர்மம். அடுத்து வினையூக்கியாவும் கேட்டலிஸ்டாவும் இங்க யூஸ் ஆறாங்க. இதுதான் நம்ம என்னது என்ன கேட்டலிஸ்ட் சொல்லுவோம்? இந்த டைட்டானியம் டெட்ராகுளோரைடு ட்ரைஎத்தில் அலுமினியம் அப்படிங்கிறத சீக்லர் நட்டா வினையூக்கின்னு சொல்லுவோம். சீக்லர் நட்டா வினையூக்கி. இந்த சீக்லர் நட்டா வினையூக்கி வந்து பலபடியாக்கல் வினையில பயன்படுவாங்க. இந்த இடத்துல இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணைவு சேர்மங்களாகவும் இந்த இடத்துல பயன்படுறாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு அணைவு தான், ஒரு அணைவாகவும் பயன்படுறாங்க, வினையூக்கியா பயன்படுறாங்க. ஓகேவா? ஒரு அணைவு சேர்மம் தான் இது. இந்த அணைவு சேர்மம் இன்னொரு ரியாக்ஷன், அதாவது பலபடியாக்கல் வினையில வினையூக்கியா பயன்படுறாங்க. அடுத்தது இந்த சில்வர் புரோமைடு அப்படிங்கிறவங்க புகைப்பட தொழில பயன்படுவாங்க, போட்டோகிராஃபில பயன்படுவாங்க சில்வர் புரோமைடு போட்டோகிராஃபி. அடுத்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த பிளட்ல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின்ங்கிறது ஒரு அணைவு சேர்மம் தான். அதுல என்ன இருக்குன்னா அந்த எஃப்இ டூ பிளஸ் அப்படிங்கிற அயான் இருக்கும், ஹீமோகுளோபின். அடுத்து நம்ம பிளான்ட்ஸ்ல இருக்கக்கூடிய தாவரங்கள் இருக்கக்கூடிய குளோரோஃபில் அப்படிங்கிறது ஒரு அணைவு சேர்மம் தான். அதுல எந்த மாதிரியான மைய உலோக அயனி இருக்கும் அப்படின்னா மெக்னீசியம் டூ பிளஸ் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா விட்டமின் பி டுவெல் அப்படிங்கிறது சைனோ கோபாலமின் சொல்லுவோம். அந்த சைனோ கோபாலமின்ல கோபால்ட் பிளஸ் அப்படிங்கிற ஒரு மெட்டல் இருக்கும். ஓகேவா? அப்போ இதெல்லாம் தான் இந்த அணைவு சேர்மங்களுடைய பயன்களை நம்ம சொல்றோம். ஓகேவா? அப்போ இந்த யூனிட்டை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கறது மூலியமா பேசிக்கை ஃபர்ஸ்ட் அணைவு சேர்மங்கள்லாம் என்ன அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம எல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் பின்னாடி வரக்கூடிய எல்லா டாபிக் ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேவா? அப்போ இந்த யூனிட்ல எங்கெந்த கொஸ்டின் அதிகமாக கேட்கறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாற்றியங்கள், அந்த அணைவு மாற்றியம், அயனியாதல் மாற்றியம், இணைப்பு மாற்றியம், கரைப்பான் ஏற்ற மாற்றியம், நீர் மாற்றியம், அதுல இருந்து கேட்பாங்க. நீரேற்று மாற்றியத்துல கொஸ்டின் கேட்குறாங்க. அதுல இன்னொரு மாற்றியம்ல நம்ம வடிவமைப்பு மாற்றியம் பார்த்தோம் இல்லையா, அணைவு நாலுல சிக்ஸ் டிரான்ஸ் கிடைக்குமா, எத்தனை மாற்றியங்கள் கிடைக்குது வடிவமைப்பு மாற்றியங்கள் அப்படின்னு அணைவு நாலுக்கும் அணைவு ஆறுக்கும் பார்த்தோம். அதே மாதிரி அந்த ஒளிச்சுழற்சி மாற்றியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதுல கொஸ்டின் வந்து கேட்டுட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அணைவு சேர்மம் கொடுத்துட்டு அதுக்கு ஐயூபிஏசி பேர் எழுத சொல்லி கேட்கலாம். அதெல்லாம் கொஸ்டின் ஐயூபிஏசி எழுத சொல்றதுலேயே கொஸ்டின் கம்மியாக தான் கேட்குறாங்க, மேக்ஸிமம் கேட்கறதே இல்லை. ஆனால் தெரிஞ்சிருக்கணும் நம்ம. அப்படி இல்லைன்னா ஒரு அணைவு சேர்மம் கொடுத்துட்டு அந்த அணைவு சேர்மத்தில் இருக்கக்கூடிய மைய உலோக அயனியுடைய ஆக்சிஜனேற்ற எண் என்ன, அணைவு எண் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அணைவு சேர்மம் கொடுத்துட்டு அந்த அணைவு சேர்மம் வந்து நிறமுடையதா நிறமற்றதா, அல்லது நிறமுடையதா இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது கேட்பாங்க. அப்படின்னா ஒரு அணைவு சேர்மம் கொடுத்துட்டு அதோடைய காந்த திருப்புத்தன்மை கண்டுபிடிக்க சொல்லி கேட்பாங்க, இல்லை காந்த தன்மை கண்டுபிடிக்க சொல்லி கேட்பாங்க. ஏன்னா பயன்கள் இருந்து கூட கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? அப்போ இந்த யூனிட்ல இருக்கக்கூடிய நம்ம பார்த்த இந்த மூணு வீடியோ, ஓகேவா, இந்த மூணு கிளாஸ் நம்ம டீட்டெயிலாக பார்க்கறது மூலியமா கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். Okay.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.